ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரப்போகிறது. இதனால் வரப்போகும் நல்ல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar கிருஷ்ணராஜ். ரிஷபராசி நேயர்களே, சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி பலன் வரப்போகிறது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களுக்கு ராஜயோகம் தான். உங்களுக்கு திருமணம் கைகூடும், பதவி உயர்வு கிடைக்கும், வியாபாரிகளுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும், சந்தான விருத்தி கிடைக்கும், கோர்ட்டு கேஸ் முடிவுக்கு வரும், வெளிநாடு செல்ல வாய்ப்பு வரும், உயர்கல்வி வாய்ப்பு வரும், வெளிநாடு செல்லலாம், நாள்பட்ட உடல் உபாதைகள் சரியாகும், சொந்த வீடு கிடைக்கும். ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்கு ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் பன்னெண்டில் குரு இருந்தால் மேற்குறிப்பிட்ட விடயங்கள் காலதாமதமாக கிடைக்கும். மற்ற ராசிகளின் பெயர்ச்சிகளை பற்றியும் ராசி பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்ள என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிடம் பற்றி தெரிந்து கொள்ள போன் கால் செய்யவும் nine eight four zero two double four double zero seven.